சரியான பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு முப்பது செகண்டுக்குள் வீட்டுக்குள் வந்துவிட்டால் நீங்கள் சேஃப்.
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரொமோவில் இந்த டைம் வந்து வித்தியாசமான முறையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பணப்பொட்டியை வச்சு அதில் ஒரு பணப்பொட்டியில் மட்டும் ஃபைவ் லேக் வச்சிருக்கிறாங்க. மீதி ரெண்டுலேயும் வந்து எம்டி பாக்ஸு, அது எடுத்தா வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்குது. இந்த டாஸ்க்கு வந்து சிக்ஸ்டி மீட்டர் ஓடணும், தேர்ட்டி செகண்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர்றது தான் அந்த டாஸ்க்கு. இந்த கேம்ல நான் விளையாடுறேன்னு சொல்லி மூணு பேர் வராங்க. விஷாலு, முத்துக்குமரன், ரயானு மூணு பேரும் வராங்க. நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மூணு பேரும் டிஸ்கஷன் பண்ணி கடைசியா விஷால் வந்து பணப்பொட்டியை ஃபைவ் லேக் எடுக்கிறதுக்கு போகுது. அங்க போய் ஒரு பாக்ஸ் எடுத்து பார்த்துட்டு அது காசுலன்னு சொல்லி வச்சுட்டு இன்னொன்னு எடுத்துட்டு வேக வேகமா ஒடியாருது. அதுக்குள்ள வந்து கதவு க்ளோஸ் ஆகிற மாதிரி நமக்கு காட்டியிருப்பாங்க. ஆனா க்ளோஸ் ஆனது விஷாலுக்கு கிடையாது, ஜாக்லினுக்கு தான் வந்து க்ளோஸ் பண்ணி அவங்க எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டாங்க. விஷாலு ஃபைவ் லேக் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்துடுச்சு. கேம்ல வந்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.